கும்பராசிக்காரங்க அமைதியா இருப்பாங்க. ஆனா யாருக்குமே அடங்கி போக மாட்டாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒரு போராட்ட குணம், முன்னேறணுங்கிற ஒரு வெறி கூடவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த ராசிக்காரங்க சரியா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க எந்த ராசிக்காரங்களை திருமணம் செஞ்சாலும் சரிங்க, அன்பா அமைதியா குடும்பம் நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் வாழ்க்கைங்கிறது ஒத்து வரதில்லை. இவங்களுக்கு காதல் செஞ்சாலுமே முதல் காதல் என்னவோ பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு தோல்வியில தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே தனித்தன்மையோடு விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், அமைதியா இருந்து காரியம் சாதிச்சு ஒரு வெற்றி நிலையை அடையக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நிர்ணயிச்சுட்டாங்கன்னா அந்த இலக்கை நோக்கி பயணம் செய்யற வரைக்கும் ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொள்கை பிடிப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தாங்க. காரணம் சிக்கனம், குழந்தையை எப்படி வளர்க்கணும், குழந்தைகளுடைய கல்வி விஷயமா இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நிலையா இருக்கட்டும், எப்படி சிறப்பாக செயல்படுத்தணுங்கிறதுல ரொம்ப ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால அதனால தான் இந்த கும்பராசிக்காரங்களை யார் வேணாலும் திருமணம் செஞ்சுக்கலாம். வாழ்க்கைங்கிறது நிம்மதியா இருக்கும். வாழ்க்கை துணை மேல பாசங்கிறதுல அதிகப்படியா இருக்கும். ஆனா சரியா வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாது. குடும்பத்தை விட சமுதாயத்தை மேல கொஞ்சம் அதிக பற்று இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சமுதாயத்துல ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவங்க யாருன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். தலைமை பண்பு சிறப்பா இருக்கிறதால பெரும்பாலான கும்பராசிக்காரங்களை பார்த்துக்கோங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களா, யோகத்தில் இருக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் அமைஞ்சிருக்கக்கூடிய பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாங்க. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி இருக்கிறதால எவ்வளவுதான் பண வருமானம் வந்தாலும் சரி, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் பார்க்க தெரியாது, எல்லாருமே சமம்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலே இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாருமே பிடிச்சிருக்குங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எந்த இடத்துல போனாலுமே ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைஞ்சிருக்கும். எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலுமே அது நூறு சதவீதம் சரியா முடிகிற வரைக்குமே ஒரு கண்குத்தி பாம்பு மாதிரி கவனிச்சிருந்து அந்த வேலையில குத்தங்குறை கண்டுபிடிக்காத மாதிரி நல்ல முறையில் செய்யக்கூடிய யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் இப்படிதான், பொருளாதார வாழ்க்கையா இருந்தாலும் இப்படிதான். தோற்றம், நடவுட, பாவனையில பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு ஒரு கண்ணிங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப பெருமை கொஞ்சம் பேசுவாங்க இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா கண்ணிங்கிறது எந்த இடத்துலையுமே குறைஞ்சிருக்காதுன்னு சொல்லலாம். இவங்க ஒரு நல்ல மனசுக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாங்க. ஆனா மனசுல கோபம் வராத வரைக்கும் தான் எந்த பிரச்சனையுமே இல்லை. இவங்களை யாராவது கோபத்தை தூண்டி விட்டா போதுங்க, எதிராளியால சமாளிக்கவே முடியாது, கட்டுப்படுத்தவே முடியாது. எல்லாருமே வேணும்னு ஆதரிக்க தெரிஞ்சவங்க இவங்களுக்கு யாருமே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு போட்டு போகவும் தெரியும்னு சொல்லலாங்க. ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு உண்டான யோகங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உண்டு. நீங்க முயற்சி செஞ்சாலே போதும், நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து நீங்க ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமான பலனா உங்களுக்கு கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய வாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. கல்வியா இருக்கட்டும், ஒரு சுபகாரிய பேச்சுவார்த்தை ஏற்படுத்துறீங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் அதுல எந்த தடையுமே இல்லை, சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு. மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதால வீட்டுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்துவீங்க. நகை, ஆபரணம் மாதிரியான விஷயம், புதுசா ஒரு கார், ஒரு டூ வீலர் மாதிரியான விஷயம், இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளும் நீங்க வாங்கி தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில் நல்லபடியா நடக்கும், நல்ல செய்தி காத்திருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கனாலும் இந்த நேரம் வெற்றி தான். பயணம் உண்டுங்க, பயணத்தால் ஆதாயம் உண்டுங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குன்னு சொல்லலாம். வேலையிலையும் சரி, ஒரு அரசியல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், கலைத்துறை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க, நல்ல பலன் தான். எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றம் கிடைக்கும். பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது. அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ராசியில ராகு பகவானும் கேது பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கிறதா. ஏதாவது ஒரு வகையில உங்க கருத்துக்கு மறு கருத்து இருந்துகிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குவாதங்கிறது வேண்டாம், விட்டு பிடிக்கிறது நல்லது. அதுலயுமே வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு செய்யறது கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. இந்த நேரம் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். மனக்கசப்பு தவிர்க்கணும்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் அரவணைச்சு போக பாருங்க. உங்க நிலையை புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. கோபப்படுறது வேண்டாம். அன்பா நான்கு வார்த்தை பேசினா போதும், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது, பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஏற்கனவே தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஆனா உங்க குடும்ப வாழ்க்கையில அந்யோன்யத்துல எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா இந்த நேரம் பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கங்க. ஏழரை இருக்கிறதால என்ன நீங்க பண்ணாலும் கொஞ்சம் மன கஷ்டம், எதுக்கெடுத்தாலும் குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா தைரியத்தை கைவிடக்கூடாது, நிதானத்தை கைவிடக்கூடாது, வார்த்தையில கவனமா இருந்துக்கணும்னு சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகாலட்சுமி தாயார் வழிபாடு நீங்க செஞ்சுக்கோங்க. மாலை நேரங்கள் ஆனா பெண்களா இருக்கக்கூடியவங்க முக்கியமா வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏற்றுறப்ப கொஞ்சமா பச்சரிசி பரப்பி அது மேல ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய வாக்கியத்தை நீங்க எழுதியோ, இல்லைன்னா ஸ்ரீ விருட்சம் சொல்லக்கூடிய வாக்கியத்தை எழுதியோ தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருப்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தான் குலதெய்வ வழிபாடு, மறக்காம குலதெய்வ வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தன குடும்பாதிபதி குரு ஐந்தாம் இடத்துக்கு மாறி இருக்கிறது. இது வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டங்கிறது குறைஞ்சுதான் வரும். அதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நேர்மையாக செயல்பட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ராசியில சனி ராகு அமர்ந்திருக்கிறாருன்னு நினைக்க வேண்டாம். ஜென்ம ராகு ஜென்ம சனியோட தீய பலனை குரு பகவான் கட்டுப்படுத்துவார். இதுக்கு என்ன விஷயம்னா, எந்த விஷயம் அவசரப்பட்டு செய்யாம ஆலோசனை செஞ்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த கெட்டதுமே இல்லைங்க. குருன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆலோசனை தான் எடுத்து வைப்பார். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்க பாருங்க. மூன்றுல சுக்கிரன் இருக்கிறதால பொருளாதார நிலைமை சிறப்பா இருக்குது. ஆறுல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க எண்ணத்தை இந்த நேரம் வெற்றியை ஏற்படுத்தி தருவார். உங்க எண்ணம் தான் இந்த நேரம் நீங்க பாத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனையை வச்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் தான். மனசை அலைய பாய விட்டுறாதீங்க, கட்டுப்படுத்தணும் இந்த நேரம். நான்குல சூரியன் இருக்கிறதால யார்கிட்டையும் பகை பாராட்டுறது வேண்டாம். மற்றவங்களாவே உங்ககிட்ட வீண் வம்பு சண்டைக்கு வந்தாலுமே கொஞ்சம் பொறுமையா போயிடுங்க. நான்குல புதன் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திடீர் திடீர்னு மயக்கம் வருது, ஒரு சோர்ந்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடலை நீரேற்றமா வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. அடிக்கடி யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் வேலையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் வந்தால் தாராளமாக ஏ இந்த நேரம் நீங்க ஏத்துக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு வர பாருங்க. நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா அமோகமான லாபம் கிடைக்கும். புதுசாக வரவங்களை நம்பி மட்டும் எந்த முயற்சியும் செய்யாதீங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்கறது வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. குடும்பத்தில் திருமண சுப செட செலவுகள் இந்த நேரம் காத்திருக்குது. பக்தி மார்க்கம் இந்த நேரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே ஒரு வகையில் நல்லது தான். மனம் தளராம தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா போதும், விரைவிலேயே நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறது விற்கிறது மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தாய் தந்தை கூட பிறந்தவங்க வகையில் நல்ல மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீ நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் துணிஞ்சு இறங்குனீங்கன்னா போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உங்களை துரத்திட்டு இருந்த பல அசிங்க அவமான அதிர்ஷ்ட குறைபாடு எல்லாமே இந்த நேரம் இல்லைங்க. கூட பிறந்தவங்க வகையில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடும் இல்லைங்க. இந்த நேரம் செல்வ செழிப்பு சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகி இருக்குது. மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குல தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க தொட்டது தொடங்குங்க, வெற்றி மேல் வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாம். நிலையா நிரந்தரமான வருமானத்துக்கு வழி ஏற்படுத்த போறீங்க. தடப்பட்ட வாடகை வருமானம் மாதிரியான விஷயம் உங்களுக்கு ஏற்பட போகுது. வீண் இழப்பு விரயங்கள் சந்திச்சவங்களுக்கு கூட அது குறைய தொடங்குன்னு சொல்லலாம். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில, அதாவது சித்தப்பா பெரியப்பா வகையில கூட இந்த நேரம் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இளம் வயசுக்காரங்களுக்கு சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
கௌரவ பதவி, கௌரவ பட்டம் கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில் கூட இந்த நேரம் சாதகமான பலன் தான். பொதுவாகவே திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டால் இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு திருமணத்தில் பல தோல்வியை சந்திச்சவங்களுக்கு, மறுமண முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைன்னு சொல்லலாம். சுய ஜாதக ரீதியாக இந்த நேரம் தசாபத்தி சிறப்பாக இருந்தால் அருமையான வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குரு பார்வை கூடவே இருக்கிறதால விரைவிலேயே திருமண யோகம் உண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை குறைஞ்சிருந்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் மூன்றாம் நபருடைய தலையீட்டை குடும்பத்துக்குள்ள அனுமதிக்காமல் இருந்துட்டாலே போதும். ஏன்னா நயவஞ்சகமாக பேசி குடும்பத்தை கெடுத்துருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இந்த பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களை இரவல் வாங்குறது கொடுக்கறது தவிர்க்க பாருங்க. சுயதொழில் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்களை புரிஞ்சு நடக்க மாட்டாங்க. வார்த்தையால் காயப்படுத்துவாங்க. அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். திறமை சிறப்பாக இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.